Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் வேதம் சொல்லுகின்றது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதம் இந்த நாளிலும் சொல்லுகின்ற பொழுது உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்நிய தெய்வங்களுக்கு, அந்நிய தேவர்களுக்கு நம்முடைய இருதயத்திலே இடம் கொடுக்காமல் மிகவும் எச்சரிக்கையோடு இருந்து தேவ சமூகத்திலே தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவ வார்த்தைகளுக்கு கற்பனைகளுக்கு நாம கீழ்ப்படிந்து பயத்தோடு இந்த பூமியிலே மிகவும் எச்சரிக்கையோடு நடக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய கையின் பிரயாசங்களை உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே நடக்கின்றவன் எவனோ அவன் பாக்கியவான், மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, அதுபோல வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த தேசத்திலே பூமியிலே கர்த்தர் நாம் அவருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு நாம கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது வியாதியிலே இருந்து நம்மை முழுமையாக ஒரு விடுதலையை தந்து நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த பூமியிலே நிலை நிறுத்துவேன் என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய கையின் பிரயாசங்களின் மூலமாக நாம எந்த நிலையிலும் எந்த ஒரு தீமைக்குள்ளாகவும் விழாதபடிக்கு மிகவும் நன்மையால நாம ஆசீர்வாதத்தோடு இந்த பூமியிலே நிலை நிற்போம் என்றும், வியாதி நம்மை நெருங்காத படிக்கு நம்மை கர்த்தர் தன்னுடைய செட்டையின் மறைவிலே மறைத்து பாதுகாப்பதாகவும் இந்த காலை நேரத்திலே நம்மோடு பேசுவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்நிய தேவர்களுக்கு உங்களுடைய இருதயத்திலே இடம் கொடுக்காமல் இருங்கள். தேவன் ஒருவரையே நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா காரியத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் ஒருவரிடத்திலே நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு கொள்ளும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்களை எல்லா சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாத்து உங்களை பலப்படுத்தி நடத்துகின்ற தேவனாகவே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படியாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருங்கள். ஆமென். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலும் கர்த்தாவே நீர் எங்களோடு பேசின இந்த திருவார்த்தைகளுக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவியானவரே, எந்த நிலையிலும் உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் விட்டு விலகி ஆண்டவரே வேறு வழிகளிலே நடக்காத படிக்கு உமக்கு கீழ்ப்படிந்து உண்மையோடு உத்தமத்தோடு நடக்கின்ற நல்ல ஞானத்தை பலத்தை ஆண்டவரே எங்களுக்கு நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரத்தில் உம்முடைய கிருபையினால நீர் எங்களை நிரப்பும். ஆவியானவரை நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய சித்தம் உண்டாகட்டும். உமக்கு பிரியமான பாதைகளிலே நடக்கத்தக்கதான ஆண்டவரே ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். எங்களுக்கு ஆண்டவரே நடக்க வேண்டிய வழிகளை போதித்து நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய அளவில்லாத கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளிலும் ஆண்டவரே செய்யக்கூடிய எல்லா காரியத்தையும் நீர் ஆசீர்வதித்து தாரும். எங்களை ஆண்டவரே உம்முடைய கரங்களை முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. மறுபடியும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கூட கேட்ட வார்த்தையின்படியாக கர்த்தர் தாமே உங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். உங்களை வியாதியிலிருந்து நிச்சயமாக விலக்குவார். ஆமென். God bless you. God bless you.